நல்லா பசிக்குது, சரியான டைமு. பிரியாணிக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம், வந்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். வாசனை அள்ளுது. அதாவது சொல்லல, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. அடாடா பிரியாணி வந்துடுச்சே. ஓகே, இப்போ நாம் காரைக்காலில் ஊட்டி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் உள்ள திண்டுக்கல் ஃப்ளேவரில் உள்ள பிரியாணியை டேஸ்ட் பண்ண போகிறோம். இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் ஃப்ளேவர் பிரியாணி இருக்குது, சிக்கன் பீஸோட லெக் பீஸ் கொடுத்துருக்காங்க நமக்கு, எக் இருக்குது, தாளிச்சா. உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், தாளிச்சா வந்து காரைக்கால் மிக பிரபலம். பல ஊர்களில் தாளிச்சான் இருக்கும், ஆனால் தாளிச்சா நல்லா இருக்காது. காரைக்காலில் தாளிச்சா அவ்வளோ அருமையாக இருக்கும். காரைக்கால்காரங்களாம் தாளிச்சாலாம் சாப்பிடவே மாட்டாங்க. ரைத்தா கொடுத்துருக்காங்க. இதை நாம் இப்போ டேஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ நான் மட்டும் இல்லை, நண்பர்களுக்கும் டேஸ்ட் பண்ண போகிறோம், இங்கே வந்திருக்கவங்களுக்கும் ஊட்டி விட போகிறோம். ஓகேவா? முதல்ல அந்த சிக்கன் பீஸை தூக்கி அப்படி வைக்கிறோம். மிக முக்கியமான விஷயம், எப்படி பிரியாணி சாப்பிடணும்னு ஒன்று இருக்குது. எடுத்தோடனே கப்ப கப்பன்னு சாப்பிடக்கூடாது. அப்புறம் இந்த எக்கை தூக்கி இப்படி ஓரமாக வைங்க. எக்கு வந்து அடிஷ்னலு, உணவு கொஞ்சம் பற்றாக்குறையாக இருந்தால் அந்த எக்கு ஃபில் பண்ணணும், அதனால தான் இது. இப்போ நாம் இந்த பிரியாணியை இப்படி போடணும். பாருங்கள், அடாடாடாடா பொல பொல பொலன்னு. இதுதான் திண்டுக்கல்லில் பல ஊருக்கு சாப்பிட்ருக்கவங்க தெரியும், பக்கா திண்டுக்கல் ஃப்ளேவரு, வாசனை அள்ளுது. இப்போ நம்ம லைட்டாக இதில் என்ன செய்யணும்னா, நம்ம இந்த தாளிச்சாவை மழை தூரும்ல அப்படி தூவி விடணும். அப்படி தூவிட்டு இந்த கரண்டியை வச்சு லைட்டாக அப்படி ஒரு பரட்டு பரட்டிட்டு அதை எடுத்துட்டு ஃபஸ்ட் பைட். அடடா, நாக்கில் நின்று அப்புறமா இறங்குது. அற்புதம் அற்புதம் அற்புதம். இதை நான் மட்டும் டேஸ்ட் பண்ண பார்த்தாது, இதோ நம்ம நண்பருக்கு பாருங்க எப்படி இருக்கு, நல்லா ஃபீல் பண்ணு. அப்படியே நம்ம மோகனுக்கு, நம்ம புள்ள மேரிக்கு, பாப்பா வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கு? இந்தாங்க. அப்படியே இந்த சிக்கன் பீஸை ஒரு நிமிஷம் பாருங்க, பிச்சை உடனே அப்படியே எலும்புலேயும் பிசுக்குன்னு வந்துடுச்சு. அருமை அருமை அருமை. இது வந்து ரைஸோடு சேர்த்து சாப்பிடணும். நான் ஊட்டி விட்றேன்.
இந்தா இந்த ரைஸையும் இதையும் சேர்த்து சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட். வாங்க வாங்கப்பா. அதாவது பகிர்ந்து பல்லுயிர் ஓம்புதல், அதுதான் நம்மளோட சேனலோட மிக முக்கியம். என்னென்னா, ஒரு உணவை வாங்கி அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே போகிறதில்ல. சாப்பிட்டுட்டு சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்கிறது இல்லை. சாப்பிட்றோம், பகிர்றோம், என்ஜாய் பண்ணுறோம், உண்மையை உள்ள மாதிரி சொல்கிறது தான் இந்த சேனலு. இப்போ இங்கே ஆரம்பிச்சிருக்கோம், காரைக்காலில் உள்ள ஊபி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே உள்ள ஸ்பெஷலெல்லாம் நம்ம வர வர வீடியோவில் போடுவோம். அதன் பிறகு எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் உள்ள ஃபுட்டை உள்ளது உள்ளபடி நல்லா தெரியும் உங்களுக்கு. வருவாங்க, எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க, எல்லாம் நல்லா இருக்குமாங்க, ஏதாவது ஒன்றை குறை சொல்கிறது அப்படி இல்லை. எந்த ஹோட்டலில் எது பெஸ்ட்டோ அதை சொல்கிறோம், அது எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். அதேமாரி அதை பிடிக்காதவங்க சில பேர் போவாங்க, எனக்கு அது வேணான்னு சொல்கிறவங்களுக்கு அங்கே என்ன சாப்பிட்லாங்கிறது பரிந்துரைக்கிறதுக்காக தான் நம்ம சேனலு இது சிறப்பாக ஆரம்பிக்கிறோம். இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாருமே ஆதரவு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சாப்பிட்றோம், அப்புறம் பார்ப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.